வேண்டியது, நிறைய விஷயங்கள் கவனிக்க வேண்டியது இருக்குது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போவோமே, அடிப்படையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக போவோம். ஸோ முதல்ல இதை நான் அஸ்வினி மகம் மூலம் முதல்ல நம்ம ஆரம்ப முதல் நட்சத்திரம் அஸ்வினி, முடிவாக 27வது நட்சத்திரம் ரேவதி. அப்போ அந்த வரிசையில் பார்க்கும் பொழுது அஸ்வினி நட்சத்திரம் மே. அடுத்தது நம்ம வந்து வெங்கடேஷ சுப்ரபாதம் பார்த்துக்கிட்டு வரோம் தமிழில். அதை நம்ம இப்போ படிக்க போகிறோம். இன்று இந்த பதிகத்தை பார்ப்போம். அனந்தனுடன் கருடனுமாய் நின்னருளை பெற வேண்டி ஆர்வமுடன் ஆலயத்தின் வாசலிலே சரணடைந்தார். அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி 8ஆம் தேதி 10ஆம் மாதம் 2025 புதன்கிழமை, தமிழ் மாதம் புரட்டாசி. இன்றைய சூரிய உதயம் 7:02க்கு, சூரிய அஸ்தமனம் 6:58க்கு. இன்றைய திதி தேய்பிறை பிரதமை. தேய்பிறை பிரதமை திதி இன்று காலை 8:24க்கு முடிவடைந்து துவிதியை ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் அஸ்வினி. அஸ்வினி நட்சத்திரம் இன்று அதிகாலை 1:15க்கு முடிவடைந்து பரணி ஆரம்பமாகும். இன்றைய யோகம் முதலில் மரண யோகம், பிறகு சித்த யோகமாக வருகிறது. நல்ல நேரம் காலை 7:01 8:31 வரை. அதன் பிறகு மத்தியான வேளையில் 2:29 3:59 வரை. இரவு வேளையில் 7:58 9:57 வரை. ராகு கால நேரம் இன்று மதியம் 1 மணிக்கு ஆரம்பித்து 2:29க்கு முடிவடையும். யமகண்ட நேரம் காலை 8:31 10 வரை. கூலிகன் காலை 11:30 1 வரை. சந்திராஸ்தம ராசி சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஸ்தமம் அதிகாலையில் 3:58க்கு முடிவடைந்து அதே வேளையில் கன்னி ராசி அன்பர்களுக்கு சந்திராஸ்தமம் ஆரம்பமாகும். இன்றைய ராசி பலன்: மேஷ ராசிக்கு ஜெயம், ரிஷப ராசிக்கு அலைச்சல், மிதுன ராசிக்கு அசதி, கடக ராசிக்கு நன்மை, சிம்ம ராசிக்கு விவேகம், கன்னி ராசிக்கு அமைதி, துலாம் ராசிக்கு செலவு, விருச்சிக ராசிக்கு பயம், தனுசு ராசிக்கு கவலை, மகர ராசிக்கு வரவு, கும்பராசிக்கு தாமதம், மீன ராசிக்கு தெளிவு. நம்ம தொடர்ந்து நட்சத்திரங்களை பற்றி பார்த்துட்டு வந்தோம், அவர்களுடைய அதிதேவதைகள், அவர்களுடைய விருட்சம் எல்லாம். இந்த பதிவில் நம்ம போன பதிவில் வந்து ரேவதி நட்சத்திரத்தோட 27 நட்சத்திரங்கள் முடித்து விட்டது. இந்த பதிவிலிருந்து நம்ம நட்சத்திரங்களுடைய உகந்த நட்சத்திரங்களுக்கு உகந்த கற்கள் அதை பற்றி பார்ப்போமே. அப்புறம் அந்த நட்சத்திரங்கள் எந்த ராசியில் இடம்பெற்றிருக்கிறது அதை பற்றியும் ஒரு தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் நம்ம.
முதல்ல அஸ்வினி நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், மூல நட்சத்திரம். ஏன் இந்த மூன்று நட்சத்திரங்களை நான் தேர்ந்தெடுத்தேன் என்றால், அஸ்வினி நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், மூல நட்சத்திரம் இவைகள் வந்து கேது அதிபதியா இருப்பார். ஒரு கிரகத்திற்கு மூன்று நட்சத்திரங்கள் இருக்கும், சரிங்களா? அந்த வகையில வருஷப்படுத்தியிருக்கேன், சரிங்களா? இவர்களுக்கோட அதிர்ஷ்ட கல்லுன்னு நீங்க பார்த்தீங்கன்னா வைடூரிய கல். இவர்கள் அஸ்வினி நட்சத்திரம் வந்து மேஷ ராசியில் 4 பாதங்கள், அதாவது 1 2 3 4 பாதங்களாக பிரித்து வைத்திருப்பார்கள் ஒரு நட்சத்திரத்துக்கு. இந்த அஸ்வினி நட்சத்திரம் இடம்பெற்றிருப்பது மேஷ ராசியில். சந்திரன் எந்த நட்சத்திரத்துல இருக்கிறாரோ அதுதான் நம்ம ராசியா எடுத்துக்குவோம். அப்ப ஆனால் உங்களுக்கு ஜாதகம் கணிக்கும் பொழுது நீங்க நட்சத்திரத்தில் எத்தனாவது பாதத்தில் இருக்கிறீங்க என்பது ரொம்ப மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது. ஒவ்வொருவரும் ஜாதகம் பார்க்க போனீங்கன்னா நீங்கள் வந்து இதெல்லாம் கவனிக்கணும். உங்களுடைய நட்சத்திரம் என்ன பாதம், என்ன நட்சத்திரம், யார் அதிபதி, அவருக்கு அவருடைய அதிதேவதா யார், இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். அந்த நட்சத்திரம் எந்த ராசியில் இருக்குன்னா அந்த ராசி அதுதான் உங்களுக்கு ஜென்ம ராசியாக நம்ம எடுத்துக்கிறோம். பிறகு லக்கணம் பார்த்து கொள்ள வேண்டும். என்ன லக்கணம் எங்கே இடம்பெற்றிருக்கு, அந்த லக்கணம் எந்த நட்சத்திரத்தில் விழுந்திருக்கு, இதெல்லாமே கவனிக்க வேண்டியது. நிறைய விஷயங்கள் கவனிக்க வேண்டியது இருக்குது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போவோமே, அடிப்படையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக போவோம். ஸோ முதல்ல இதை நான் அஸ்வினி, மகம், மூலம். முதல்ல நம்ம ஆரம்ப முதல் நட்சத்திரம் அஸ்வினி, முடிவாக 27வது நட்சத்திரம் ரேவதி. அப்போ அந்த வரிசையில் பார்க்கும் பொழுது அஸ்வினி நட்சத்திரம் மேஷத்தில் 4 பாதங்களும் அங்கே இருக்கு, முழுமையாக இருக்கு. மகம் நட்சத்திரம் சிம்மத்தில் முழுமையாக இருக்கிறது. மூல நட்சத்திரம் தனுசில் முழுமையாக இருக்கிறது. ஸோ கேது பகவானுடைய நட்சத்திரங்கள் ஒவ்வொரு ராசியிலும் முழுமையான நட்சத்திரங்களாக இருக்கிறார்கள், ஓகேங்களா? இவர்களுடைய கல் வந்து அதிர்ஷ்ட கல் வந்து வைடூரியம். இருந்தாலும் கூட உங்களுடைய ஜாதகத்தை நன்றாக கணித்து விட்டு அதிலிருந்து நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்க்கணும். இந்த வைடூரிய கல் நம்மளுக்கு சரியா வருமானு நட்சத்திர அடிப்படையில் வைடூரிய கல், சரிங்களா? அடுத்தது நம்ம வந்து வெங்கடேஷ சுப்ரபாதம் பார்த்துக்கிட்டு வரோம் தமிழில். அதை நம்ம இப்போ படிக்க போகிறோம். இன்று இந்த பதிகத்தை பார்ப்போம். அனந்தனுடன் கருடனுமாய் நின்னருளை பெற வேண்டி ஆர்வமுடன் ஆலயத்தின் வாசலிலே சரணடைந்தார்.
இணையேதும் இல்லாத அருட்கடலா இருப்பவனே, எழுந்தருள வேண்டுகின்றோம் ஸ்ரீ வெங்கடேசனே துயிலெழுவாய். அடுத்த பதிகம். நின்னுடைய நாமங்கள் பல சொல்லி அழைக்கின்றோம், நெஞ்சார உன் புகழை தினமும் பாடி துதிக்கின்றோம். மண்ணுலகம் வாழ்வு பெற மங்களங்கள் சேர்ப்பவனே, எங்கள் குறை தீர்த்தருள ஸ்ரீ வெங்கடேசனே துயிலெழுவாய். இந்த இரண்டு பதிகங்கள் இன்று படிக்கப்பட்டது. இதை நீங்கள் கேட்கும் பொழுது இதனுடைய அர்த்தம் ரொம்ப மிக சுலபமாக விளங்கிவிடும். அந்த அளவுக்கு எளிமைப்படுத்தி நம்மளுக்கு கொடுத்திருக்காங்க. நாளை மீண்டும் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.